லெக்கா அப்படியே ஒரு லெக் எடுத்தீங்கன்னு சொன்னால், பிளட் ஊற்றுது. இந்த இப்படி லெக்காக வாங்கினீங்கன்னு சொன்னால், இந்த லெக் வந்து கிலோ 13 பவுனுக்கு அப்படியே தருவோம். ரெண்டு நாளும் வந்து ஃப்ரான்ஸில் பாரிஸில் வர போகிறேன். பாரிஸுக்கு செப்பல் லாக்கூர்னா இந்த ரெண்டு இடத்துலையும் நிற்பேன். 28ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் நிற்பேன். பாருங்க, ஆட்டின் ஈரக்குழியை காட்டுறேன், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கண்டு. இந்த ஆட்டு உடனடியாக அஜய் நான் காசு போட்டு அந்த லேப்டாப் வாங்கி கொடுத்து நான் கொடுத்தது லேப்டாப்பும் பிரிண்டரும். மிக்க நன்றி அஜய். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு 26ஆம் தேதி ஜூன் மாதம், 28, 29ஆம் தேதி இந்த ரெண்டு நாளும் வாங்க. இந்த ரெண்டு நாளும் வந்து ஃப்ரான்ஸில் பாரிஸில் வர போகிறேன். பாரிஸுக்கு வரேன், ஒரு வீடியோ செய்கிற காட்டி வரேன். லாச்சப்பல் லாக்கூர்னா இந்த ரெண்டு இடத்துலையும் நிற்பேன். 28ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் நிற்பேன். வீடியோ பார்க்குற நீங்கள், காணொலியை பார்க்குற நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அல்லது அங்கே என் ஃபோன் நம்பரை தொடர்பு பண்ணிங்கண்டா கூடிய வாங்க சந்திக்கலாம். அப்புறம் அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு கூப்பிடாதீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல நிற்பேன். அங்கே வந்து என்ன சந்திச்சுட்டு போகலாம் சந்தோஷமா. ஏதாவது என்ன இங்கே இந்த இறைச்சி கொண்டுவா கொண்டு விட மாட்டாங்க, இந்த போர்டரில் கொண்டு விட மாட்டாங்க. கொண்டு விடுவாங்கன்னு சொன்னால் இங்கே இருந்து நல்ல பண்டிகையாக கொண்டு வந்துடுவேன். முயற்சி பண்ணி பார்க்குற ஐடியா இருக்குது கொண்டு வரதுக்கு. முடிஞ்சால் கொண்டு வரேன். தெரிந்தாடே என்னில கூட அன்பு பாசம் உள்ள நீங்கள் வளமையாக செய்கிற வேலையை காட்டிடாங்க. ஒரு 2 நாள் பிரான்ஸுக்கு போயிட்டு போகிறேன். போன முறை கனடா அடிக்க இங்கே அனுப்பிவிட்டியல் இமிக்ரேஷனை. எல்லா படிகளுக்கும் பேப்பர் ஒர்க் எல்லாம் சரியாக இருக்குது. அவங்கள்ட்ட டைமையும் வீணாக்காதீங்க. அப்புறம் நீங்கள் அனுப்பி விட அவங்க நான் அங்கே ஏதாவது வேலை நிற்க இங்கே இருந்து போனால் போட்டு அவங்க அவன்கிட்ட பேப்பரை கொண்டா இவன்கிட்ட பேப்பரை கொண்டா ரைட் டு ஒர்க் கொண்டா இது கொண்டு வான்னு சொல்லி அவங்களோட டைமையும் வீணாக்காமல் எந்த டைமையும் வீணாக்காமல் 2 நாள் பேச விடுங்கடா. அப்போ நானும் பாவம் தானே. பொடிகள் பக்காவாக தான் இருக்குது, அதெல்லாம் துணிஞ்சு சொல்லிட்டு போகிறேன். வாங்கோ கடைக்குள்ளே போவோம். என்ன இருக்குது, புது புது ஐட்டங்கள் நிறைய ஐட்டம் புதுசாக வந்திருக்கு. கனகாலத்துக்கு பிறகு ஆட்டு மூளை வந்திருக்கு, நிறைய மூளை எல்லாம் வந்திருக்கு. வாங்கோ பார்ப்போம் என்ன இருக்குது, என்னென்ன எப்படி வரீங்க, என்ன இருக்குது அப்படி என்றதை சம்பந்தமாக பார்க்கம். இங்கே பாருங்க, அடிக்கிறாங்க பங்கு, ஊராட்டு பங்கு அடிக்கிறாங்க படியல். இப்படி பேக் பண்ணுறாங்க, இப்படி ரெடியாக எடுத்து பேக் பண்ணி. எத்தனை கிராம் எலும்பு போடுறீங்க? 300 கிராம் எலும்பும் 700 கிராம் இறைச்சியும் போடுவாங்க. ஒரு ஆட்டில் களவு செய்யாமல் பங்கடிக்கிறதா இருந்தால் 300 கிராம் இருக்கும். ஒரு 10-20 கிராம் கூடும் குறையும். அன்னளவாக 300 கிராம் வைப்போம். 300 கிராம் எலும்பும் 700 கிராம் இறைச்சியும் இருக்கும். இது நாங்கள் பங்கடிச்சு அடிய ப்ராப்பராக பங்கடிச்சிருக்கு. அடித்து காட்டு ஈரல் எல்லாம் வச்சு இப்போ வேறு கடைகளுக்கு போகுது.
இது இப்போ என்னென்னா அவிச்ச குடல். இங்கே உள்ள அம்மாமார் அக்காமார் தெரியும் தானே, வீடு மணக்கும், குடல் அவிக்கல வீடு மணக்கும் என்றே கொம்பளைனாம். அதால் நாங்கள் அங்கிள்மாருக்கு ஏற்ற மாதிரி குடலை மஞ்சள் எல்லாம் போட்டு அவிச்சு ரெடியாக விற்கிறோம். நீங்கள் வந்து அப்படியே வாங்கலாம். இந்த பேக்கெட் 6 பவுண்ட்ஸ் விற்கிறோம். இந்த பேக்கெட் 6 பவுண்ட்ஸ் விற்கிறோம். இது வந்து மணிக்குடல் அல்லது சிறு குடல்னு சொல்கிறது. சுத்தமாக க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. நீங்கள் அப்படியே மஞ்சளை போட்டு அவிச்சு போட்டு காய்ச்ச வேண்டியதுதான். அவரே கொடுங்க, அவரே. வெட்டுறாரா? ஓகே. மற்றது ஆட்டின் சுவரொட்டி இருக்குது. மாட்டின் இருக்காயா? ஓ, ஆட்டின் சுவரொட்டியும் இருக்குது, மாட்டின் சுவரொட்டியும் இருக்குது. ஆட்டின் சுவரொட்டி கணக்காக இருக்காயா? இருக்கு. கணக்கா இல்லையா? ஓகே, இருக்கிறதா எத்தனை ஒரு 5 கிலோ நினைக்கிறேன். என்ன, ஒரு 5-6 கிலோ இருக்குது ஆட்டின் சுவரொட்டி. இது மாட்டின் சுவரொட்டி. மாட்டு இதை மாதிரி ரெண்டு மாட்டின சுரட்டி இருக்குது.
இதோட
ஆட்டின சுரட்டி ஒரு 5-6 கிலோ இருக்குது. வாங்கோ, வந்து வாங்குங்கோ. இதை எப்போட்டு சொன்னேன், இந்த திகதியை சொல்கிறேன். இந்தியா திகதி 26ஆம் திகதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு. இந்த வீடியோ வடிவாக சொல்கிறேன். பிறகு இந்த வீடியோ 6 மாதம் கழித்து பார்த்துட்டு வந்து கேட்கக்கூடாது. உடனே உடனே வீடியோ போடுறது இதுக்காக தான் அவ்வளோ இருக்குது. வேறு நல்ல சேவல் வந்திருக்கு, மஞ்சள் கொழுப்போட, நல்ல மஞ்சள் கொழுப்போட சேவல் வந்திருக்குது பாருங்கள். நல்ல மஞ்சள் கொழுப்போட சேவல் இருக்குது. வெட்டி பேக் பண்ணி இருக்கிறாங்க. மஞ்சள் கொழுப்பு சேவல், மஞ்சள் கொழுப்பு சேவல்ட்டா டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்படித்தானே? வேறு என்ன ஏற போகிறீங்க?
மர.
ஓகே, மர ஆஃபர் ஒன்று போகுதுண்ணே. இது வந்து 1 கிலோ வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிற மர. 1 கிலோ பங்கா வெட்டி பேக் பண்ணி வச்சிருக்கு. இல்லை உங்களுக்கு இப்படி இல்லாட்டி இன்னும் ஒரு ஆஃபர் தரலாம். இந்த பேக் வந்து 1 கிலோ பேக் வந்து 12 பவுன். 1 கிலோ பேக் வந்து 12 பவுன். இது வந்து லெக்கா அப்படியே ஒரு லெக் எடுத்தீங்கன்னு சொன்னால், இதில் பிளட் ஊற்றுது. இந்த இப்படி லெக்காக வாங்கினீங்கன்னு சொன்னால் இந்த லெக் வந்து கிலோ 13 பவுனுக்கு அப்படியே தருவோம். லெக் மீட் அப்படியே முழு லெக். அப்புறம் அதில் துண்டை வட்டி தர சொல்லிக்க கூடாது. ஒரு அண்ணளவாக 3 கிலோவிலேருந்து 5-6 கிலோ வரைக்கும் லெக் இருக்குது. மினிமம் 3 கிலோ வேணாம் தம்பி. ஓ, அப்போ லெக்காக வேணுமெண்டா இது வந்து எப்போ இந்த ஆஃபர் எப்போ இருந்து எப்போ வரைக்கும்? 26ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். சரி, நான் சொல்கிறது திங்கட்கிழமை வரைக்கும். இந்த வியாழக்கிழமையிலிருந்து, இப்போ தான் வந்தது, இந்த வியாழனிலிருந்து வார திங்கட்கிழமை வரைக்கும் இந்த மர லெக் வந்துருக்குது. 13 பவுண்ட்ஸு கிலோ கிடைக்கும். அப்படி ஒரு லெக்காக வாங்கினீங்கன்னா லாபம். ஒரு கொஞ்சம் தான் எலும்பு வரும், அவ்வளவும் மீட் அப்படியே பொரியலாக பொரிக்கிறது சூப்பர். இது மான் இறைச்சி வெட்டி பேக் பண்ணி வச்சிருக்கு. மற்றது காட்டு முயல், நல்ல கருப்பு காட்டு முயல் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு கலரை, அவ்வளவுக்கு திறமாக இருக்கும் காட்டு முயல். இல்லை உங்களுக்கு இது வேண்டாமண்டா கொஞ்சம் பெருசாக வேணுமெண்டா கூட அப்படியே முழு முயல் இங்கே பாருங்க, முழு முயல் வெட்டி ரெடியாக இருக்குது. நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். அவிச்ச குடல் இருக்குது, சிறு குடல் இருக்குது, ஈரல் குலை இருக்குது, மாட்டின் ஈரல் இருக்குது. இது வந்து ஆட்டின் ஈரல் குலை பாருங்க, ஆட்டின் ஈரல் குலையை காட்டுறேன்.
ஆட்டுண்ட ஈரல் குலை பார்த்தீங்களா, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கண்டு. இந்த ஆட்டுண்ட ஈரல் குலையில் இதயத்துக்கு கீழே இந்த ஒரு கொழுப்பு கட்டி மாதிரி ஒன்று இருக்கும். ஆனால் கொழுப்பு கட்டி இல்லை. இந்த கட்டியை இறைச்சியில் போட்டு சமைச்சு சாப்பிட்டா அவ்வளவு சுவையாக இருக்கும். நான் கொண்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆ, ட்ரை பண்ணி தானே? செம்ம டேஸ்ட்.
நல்லா இருந்தது. அது அப்படியே சாப்பிடலாம்.
ஓ, அப்படியே கட்டியாக கொழுப்பாக இருக்காது. ஸ்பெஷல். கிட்டத்தட்ட கடை துறந்த காலத்தில் இவ்வளவு காலத்தில் இவ்வளவு ஆட்டு மூளை இன்னும் இருக்கலாம். இல்லை, அவ்வளோ முடிய கொடுத்தீங்களா? கிடாக்கு இவ்வளவும் இருக்குது. ஒரு மூளை 10 ரூபா ஐம்பது சதம். ஒரு ஆட்டுண்ட ஒரு மூளை 10 ரூபா 50 சதப்படி விற்கிறாங்க. இல்லை, நீங்கள் ஒரு அஞ்சு மூளை எடுத்தீங்கன்னா 10 பவுண்ட்ஸ் விடுவீங்களா? 10 பவுண்ட் விடுவீங்களா? ஓகே, அஞ்சு மூளை எடுத்தீங்கன்னா 10 பவுண்ட்ஸுக்கு முந்துற ஆக்களுக்கு கிடைக்கும். ஆட்டு மூளை நல்லா முட்டை போட்டு அடித்து போட்டு பொரிச்சால் அந்த மாதிரி இருக்கு. இந்தாங்கோ.
Beef liver.
Beef liver, மாட்டோட லிவர் இருக்குது. ஃப்ரெஷ் லிவர் பாருங்க, அந்த மாதிரி ஃப்ரெஷ் லிவர், மாட்டுண்ட ஈரல் இருக்குது. மற்றது உள்ளுக்கு நிறைய சாமான் இருக்குது, அதையும் காட்டுறேன், உள்ளுக்கும் காட்டுறேன் பாருங்கள். அங்கால படியன் ஆர்டர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, இங்கால பேக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இங்கே வாங்க காட்டுறேன். இதெல்லாம் இஞ்சால பண்டி, ஃப்ரெஷ்ஷாக பண்டி இருக்கு, வந்திருக்கு, நிறைய பண்டி வந்திருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கிட்ட ஆடு. ஆடு எங்களுக்குன்ற ஒரு பேர் எடுத்து தந்தது, இறைச்சி வாணிபத்துக்கு பேர் எடுத்து தந்தது பண்டியும் ஆடும் தான். இது ரெண்டுலேயும் தான் எங்களோட செய்வினை வேலை செய்யும். கேமராக்காரன் சிரிக்கிறார், என்னென்ன செய்வினை போட்டு ஏதாவது நடில்லை. இந்த இது ஆட்டிறைச்சிக்கும் பன்றி இறைச்சிக்கும் வந்து எங்களுக்கு வந்து க்ரௌட் இருக்குது. யூரோப்பில் இருந்து, ஜெர்மன்ல இருந்து, ஃப்ரான்ஸில் இருந்து, நோர்வேல இருந்து, டென்மார்க்கில் இருந்து வந்து இங்கே இறைச்சி வாங்கி ஃப்ரீஸ் பண்ணி கொண்டு போயினோம். மெயினாக நோர்வேல இருந்து ஃப்ரீஸ் பண்ணி வாங்கி எடுத்துகிட்டு போயினோம். இன்னும் ஒரு விஷயம் முக்கியமாக சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கச்சி ஒரு ஆள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து படித்து யூனிவர்சிட்டி கிடைச்சது. அப்போ அவாவுக்கு ஒரு கம்ப்யூட்டரும் பிரிண்டரும் தேவைப்பட்டதால் என்னுடைய நண்பர் ஒரு ஆள், அதாவது என்னுடைய கஸ்டமர், அவர் வந்து கவுண்ட்ரியில் ஸ்மார்ட் வில்லேஜ் என்ற ஒரு கடை வச்சுக்கிறார். பேர் வந்து அஜய். இப்போ அவருக்கு சாதாரணமாக நான் ஃபோன் அடித்து கதைக்கும் போது இப்படி ஒரு பிள்ளைக்கு ஒரு லேப்டாப்பும் பிரிண்டரும் வாங்கி கொடுக்கணும்னு சொல்ல ஆள் உடனே சொல்லிச்சுது, விலையை பார்த்துட்டு எவ்வளோன்னு சொல்லுங்க, சரி அரைவாசி காசை தான் தாரேன்ட்டு சொல்லி அடுத்த நாள் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு சரி அரைவாசி காசை அவர் அனுப்பியிருந்தவர். நான் சரி அரைவாசியாக காசை போட்டு அந்த தேவையான அந்த பிள்ளைக்குரிய லேப்டாப்பையும் பிரிண்டரையும் வாங்கி கொடுக்குறாங்க. இப்படி என்ன சொல்கிறது, வெளிநாடுகளில் இப்படி ஒரு உணர்வுபூர்வமாக உதவி செய்கிற மனப்பான்மையோட உள்ள அஜய்க்கு எங்களோட Keddiye kili சார்பில் மிக்க நன்றி. உங்களை மாதிரி நிறைய பேர் நிறைய உதவிகள் செய்யணும். அங்கே உள்ள அது உண்மையாக கஷ்டப்பட்ட ஆக்கள் இல்லை படிக்கக்கூடிய நிலைமையில் உள்ள ஆக்களை ஊக்குவிக்கிறதுல எனக்கும் சந்தோஷம். உடனடியாக அஜய் எனக்கு காசு போட்டு அந்த லேப்டாப் வாங்கி கொடுத்து நான் கொடுத்தது லேப்டாப்பும் பிரிண்டரும். மிக்க நன்றி அஜய். உங்களோட இந்த மனநிலை எப்பயும் இருக்கணும், எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்பு இருக்கணும். இருந்துன்னு சொன்னால் எங்களோட சமூகம் எங்களோட மக்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். வேறு என்ன, நான் திருப்பியும் சொல்கிறேன், 28ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் லாச்சப்பல் லா கோர்ன இதில் வந்து France Paris இல் நிற்பேன். என்ன பார்க்கணும் சந்திக்கணும்னு நீங்கள் ஃபோனை வாட்ஸ்அப் வேலை செய்யும், அல்ல நார்மல் ஃபோனும் வேலை செய்யும், வாட்ஸ்அப்பும் வேலை செய்யும். அல்லது நீங்கள் கொமெண்ட்ஸில் போட்டு தந்தீங்கன்னா நான் உங்களை பார்ப்பேன், நல்லா சந்திப்பேன். வேறு என்ன கதைச்சி வீடியோ வாழ்க்கையில் முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதை.